ஏனுங்க muppatha, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அடுப்படியில என்ன பண்ணுவாங்க, சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, உங்க கல்யாண வாழ்க்கை எப்படி போகுது?
என்ற கல்யாண வாழ்க்கை அது நாரி போய் கிடக்குது. அது எதுக்கு இப்ப நோண்டுறீங்க?
பரவாயில்ல சொல்லுங்க. புதுசா கல்யாணம் பண்ணிக்க போறவங்க உங்க வாழ்க்கையில இருந்து ஏதாவது ஒரு பாடத்தை எடுத்துக்குவாங்கல்ல.
அப்படியா? அப்ப நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோங்க. புதுசா யாராவது கல்யாணம் பண்ணிக்க போறீங்கன்னா முத கல்யாணத்தை நிறுத்துங்க.
என்ன muppatha இப்படி சொல்றீங்க?
அட ஆமா, முதல்ல கல்யாணத்தை நிறுத்திட்டு ஆக வேண்டிய வேலையை பாருங்க.
அட இருங்க muppatha, இப்படி கல்யாணத்தை நிறுத்த சொல்லிட்டீங்கன்னா எப்படி?
கல்யாணமே பண்ணிக்காதீங்கன்னு சொல்ற, இதுக்கு மேல எப்படி சொல்றது?
அட ஏன் அப்படி சொல்றீங்க? ஏன் நீங்க நல்லா புருஷன் குழந்தை ஜாலியா தான் இருக்கிறீங்க, மத்தவங்களுக்கு மட்டும் எதுக்கு இப்படி சொல்றீங்க?
யாரு நான் ஜாலியா இருக்கனா? நான் பண்ண தப்பே என்ன தெரியுமா? காதல் பண்ணது, அப்புறம் கல்யாணம் பண்ணது, அப்புறம் ஒண்ணுக்கு ரெண்டு குழந்தையா பெத்தது. இத்தனை தப்பு பண்ணிட்டு உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கிறேன் பார்த்தீங்களா? இதுதான் என்னோட சாதனை. வாழ்க்கையில உருப்படணுமா கல்யாணம் பண்ணாதீங்க. வாழ்க்கையில நிம்மதியா வாழணுமா கல்யாணம் பண்ணாதீங்க.
அது என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க?
எங்க ஐயனும் அம்மாவும் ஊர்ல சாணி எழுறவனையவே கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னாங்க. நான் கேட்டனா, என் கரகம் ஐடி கம்பெனில வேலை பார்க்கறேன்னு சொன்னானே, வாயை திறந்துட்டு வந்து இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கடைசியில பார்த்தா ஐயோ சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க, அவ்வளோ வேதனை இருக்கு உள்ளுக்குள்ள.
என்ன muppatha நீங்க இப்படி சொல்லிட்டீங்க?
அட நான் மட்டும் இல்லைங்க, கல்யாணம் பண்ண எல்லார்கிட்டயும் போய் இந்த கேள்வி கேளுங்க, அவங்களே சொல்வாங்க கல்யாணம் எல்லாம் பண்ணிக்காதீங்க, தனியாவே வாழுங்கன்னு.
ஏனுங்க குஷ்பு, நீங்க கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஏன்னா muppatha கடை கேட்டங்க, கல்யாணம் பண்ண எல்லாருக்கிட்டையும் போய் கேளு, கதை கதையா சொல்லுவாங்கன்னு சொன்னாங்க. அதான் சொல்லுங்களா உங்க கதையை கேட்போம்.
கல்யாணம் பண்ண எல்லார்கிட்டயும் கதை நிறைய இருக்குது, நிறைய படம் எடுக்கலாம்.
ஓ, அவ்வளோ கதை இருக்குங்களா? எங்க கொஞ்சம் சொல்லுங்களா கேட்போம்.
என்ற உருச பிரபு மாதிரி இருக்கிறாருன்னு என்னைய கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்க. சரி, நாம குஷ்பு மாதிரி இருக்கிறோம், அவர் பிரபு மாதிரி இருக்கிறாரு, செட் ஆயிருன்னு பார்த்தோம்னா கடைசியில மனுஷன் வீங்கி போன பலூன் மாதிரி ஆயிட்டாரு. நான் ஏதோ கொஞ்சம் அழகா இருக்கிறதுனாலதான் தப்பிச்சு போயிட்டு இருக்குதாக்கும்.
யாரும் குஷ்பு, நீங்க அழகா இருக்கிறீங்களா?
இல்லையா என்ன எல்லாரும் குஷ்பு மாதிரி இருக்கேன்டா குஷ்பு குஷ்புன்னு கூப்பிடுறாங்க. பத்தாதுக்கு நெடுவாளி குண்டு தமிழா மாதிரி இருக்கிறேன்னு வேற சொல்லியிருக்கிறான் என்னைய.
சரி சரி, என்ன பண்றது, இதெல்லாம் கேட்டு தானே ஆகணும்.
ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சிருக்காருன்னு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. கடைசியில பார்த்தா இவர் ஃபைனான்ஸ் மட்டும் தான் கொடுத்திருக்காரு, திருப்பி அவங்ககிட்ட காசு வாங்கின மாதிரி தெரியல.
என்னங்க இப்படி சொல்றீங்க? அவர் பிசினஸ் பண்றது இல்லைங்களா?
அப்படித்தான் சொல்றாரு, ஆனா எனக்கு தெரிஞ்சு எதுவும் பண்ற மாதிரி தெரியல. முப்பாத்தாவாவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்தா, அவங்க புருஷன் தங்கமானவர், நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனா என்னை பாருங்க, ஃபைனான்ஸ் கம்பெனி ஓனர் தான் பேரு, 5க்கு 10க்கு அலாடிட்டு தான் இருக்கிறாங்க.
சரி சரி, நான் உமா வீட்டுக்கு போய் கேட்டு வந்துடுறேன். ஏனுங்க உமா இல்லைங்க.
என்னைய கூப்பிட்டீங்க? என்ன விஷயங்க?
அட நீங்களாவது கல்யாண வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறீங்களா?
எங்கங்க சந்தோஷமா இருக்கிறது? இந்த கரகம் முடிச்சவனை கட்டிட்டு வந்துட்டு படாத பாடு பட்டுட்டு இருக்கேங்க நானு.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? உங்க வீட்டுக்காரர் தான் உங்களுக்கு தங்கமா வச்சிருக்காருன்னு கேள்விப்பட்டேன்.
தங்கமா வச்சிருக்கிறானா? நீங்க வேற, தகரத்துக்கு கொடுக்குற மரியாதை கூட எனக்கு தர மாட்டேங்கிறான்.
என்னங்க இப்படி சொல்றீங்க?
அட ஆமாங்க, என் வீட்டுக்காரரும் வீட்டுக்கு ஒரு மளிகை ஜாமான் வாங்கி தர மாட்டேங்கிறாரு. டெய்லி போய் அக்கம் பக்கத்துல கடன் வாங்கிட்டு வந்து சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கிறேன். என் உழப்பே பெரிய உழப்புங்க. எனக்கு தெரிஞ்ச காலனிலேயே குஷ்பக்காவும் முப்பாத்தாலும் தான் நல்லா இருக்கிறாங்க. அவங்க கிட்ட வேணா போய் கேளுங்க.
என்னங்க அவங்க தான் நீங்க சந்தோஷமா இருக்கீங்கன்னு சொன்னாங்க, நீங்க என்னடா இப்படி சொல்றீங்க?
அட நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்றாங்களா? நீங்க வேற ஏங்க சந்தோஷமா இருந்தா சொல்ல மாட்டேனாக்கு என்ற வார்த்தை எல்லாத்துக்கும் தெரியுமே. அட இப்ப கூட பாருங்க, குழம்பு வைக்க பருப்பு இல்ல. குஷ்பக்கா வீட்டுல போய் கேட்கலான்னு போயிட்டு இருக்கிறேனாக்கு. என்கிட்ட வந்து கேட்டீங்களே, என்ற உழப்பே நாய் விடாத ஒரு பொழப்பா இருக்குது. என்ற உருசன மாதிரி ஒருத்தர் கல்யாணம் பண்றதுக்கு சன்னியாசியா போயிடலாங்க. நானே பெசட்ல இமயமலை காசி ராமேஸ்வரம் போலான்னு பாத்துக்கிட்டு இருக்கிறேனாக்கு. சரி சரி நான் போறேங்க. அவன் சோறே குடுக்கலனா அதுக்கு ஒரு திட்டுவான்.
ஹலோ மக்களே, பாத்தீங்களா ஒவ்வொரு வீட்ல என்னென்ன மாதிரியான பிரச்சனை இருக்குன்னு? நம்ம நினைக்கிறோம் நம்ம வீட்ல தான் பிரச்சனைன்னு. ஆனா பாருங்க, ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு கதை இருக்கு. முக்கியமா பொண்ணுங்க, ஒவ்வொரு பொண்ணுங்களுக்குள்ளேயும் நிறைய கஷ்டம் இருக்கு. நம்ம நினைக்கிறோம் அவ நல்லா இருக்கா இவ நல்லா இருக்கான்னு. ஆனா அவங்க கிட்ட போய் கேட்டோம்னா அவங்க நம்மளை விட நிறைய பக்கங்கள் கதையை வச்சிருப்பாங்க. அதனால யாரும் எப்பவுமே நமக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குன்னு நினைச்சிட்டு ஃபீல் பண்ணாம எல்லாருக்குள்ளேயும் கஷ்டம் இருக்கு, அதெல்லாம் கடந்து போகணும், அதுதான் வாழ்க்கை.